மஞ்சள் பத்திரிகையாளர் என வர்ணிக்கப்பட்ட lakshmikanthan கொலை வழக்கில் சிறை சென்று பிறகு அதிலிருந்து மீண்டு வந்த தியாகராஜ பாகவதரை அணுகி கதாநாயகனாக நடிக்கும் சிவாஜிக்கு தருவதை விட பத்தாயிரம் சம்பளம் கூடுதலாக தருகிறோம், ambikapathi படத்தில் சிவாஜிக்கு அப்பாவாக நடியுங்கள் என்ற அழைப்பு வந்தபோது கதாநாயகனாக நடித்த தான் கதாநாயகனுக்கு அப்பாவாக நடிப்பதா என்று மறுத்துவிட்டார். ஒருவேளை அவர் ஒப்புக்கொண்டு அந்த படத்தில் நடித்திருந்தால் திரைத்துறையில் குணச்சித்திர நடிகராக விளங்கியிருப்பார். திரையுலகமும் அவரை கைவிட்டிருக்காது. இரண்டாம் உலகப் போர் நடைபெற்ற சமயத்தில் அப்போதைய ஆங்கில அரசுக்கு அதிகமான போர் நிதியை வசூலித்துக் கொடுத்த போது அதற்கு நன்றி கடனாக தியாகராஜ பாகவதருக்கு ராவ் பகதூர் பட்டமும் நூறு ஏக்கர் நிலமும் தர ஆங்கிலேய அரசு முன் வந்தபோது என் தாய் மண்ணை அந்நியனான ஆங்கிலேயன் எனக்கே தருவதா என்று பட்டத்தையும் நூறு ஏக்கர் நிலத்தையும் ஏற்க மறுத்துவிட்டார். thiyagarajabagavathar மெலிந்து போய் திருச்சியில் தங்கியிருந்த போது அவரை அடையாளம் கண்டு கொண்ட நடிகர் எஸ்எஸ்ஆர், அண்ணே சென்னைக்கு வாருங்கள், உங்களுக்கு திரையுலகம் சார்பில் பாராட்டு விழா ஒன்றை நடத்தி ஒரு தொகையும் பரிசளிக்கிறோம் என்று அழைத்த போது, ராஜேந்திரா நான் பார்க்காத விழாவா என்று அதனையும் ஏற்க மறுத்துவிட்டார். பட்டுக்கட்டிலில் படுத்துறங்கி தங்கத்தட்டில் உணவருந்தி பின்னர் வறுமையால் மனம் வருந்திய பாகவதர் சொன்ன அனுபவ மொழி என்ன தெரியுமா? என்னை போல் வாழ்ந்தவரும் இல்லை, என்னை போல் தாழ்ந்தவரும் இல்லை என்பதுதான். வாழ்க்கையில் எந்த நேரத்திலும் எதுவும் நடக்கலாம். எனவே நாமாக தேடி போகாமல் தானாக தேடி வருகின்ற நல்ல வாய்ப்புகளை வீணாக வீணடிக்காமல் பயன்படுத்திக் கொள்ள வேண்டும் என்பதை பாகவதர் வாழ்க்கை நமக்கு கற்றுத்தரும் பாடம்.